மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டீசர் நான் வந்து போட்டிருந்தேன் கராத்தே பாபுன்ற படத்தில். சேகர் பாபு ஐயா அவர்கள்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. போன உடனே, என்னப்பா கராத்தே பாபுன்னு ஏதோ எடுக்கிறீங்க போல இருக்கே அப்படின்னு. ஆமாம் சார், ஆமாம் சார், கொஞ்சம் நம்மள மாதிரி இல்லையா அந்த கேரக்டர் கொஞ்சம் அப்படின்னு சேகர் பாபு ஐயா வந்து சொன்னார். தம்பி நான் தப்பா கராத்தே பாபு அப்படின்னு. இங்கே நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க, நிறைய நடிகர்கள் அரசியல்வாதிகளாக ஆனவங்க இருக்காங்க. சுவாமி சரணம். இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும், இந்த விழாவுக்கு வந்திருக்கும் நண்பர்கள் தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் என்ன ஜெயம் ரவியாக தான் தெரியும். ஆனால் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, ரவி மோகன். இப்போது இந்த ஜெயம் ரவின்ற பேர் என்னுடைய அன்பு நண்பர்களால், என்னுடைய ரசிகர்களால் எனக்கு கிடைச்ச பேர். இன்றைக்கி ரவிமோகனா உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு டீசர் நான் வந்து போட்டிருந்தேன் கராத்தே பாபுன்ற படத்தில். அதை பார்த்து உடனே ஒரு ஃபோன் வந்துச்சு. நம்ம மாண்புமிகு சேகர் பாபு ஐயா அவர்கள்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. எனக்கும் வந்துச்சு, எங்கள் படத்துடைய டைரக்டருக்கும் வந்துச்சு. சரி, டைரக்டரும் கொஞ்சம் பயந்துகிட்டே போனார். ஐயோ டீசர் பார்த்து ஏதாவது சொல்லுவாரா என்ன அப்படின்னு போனார். போன உடனே, என்னப்பா கராட்டே பாபுன்னு ஏதோ எடுக்கிறீங்க போல இருக்கே அப்படின்னு. ஆமாம் சார், ஆமாம் சார், கொஞ்சம் நம்மள மாதிரி இல்லையா அந்த கேரக்டர் கொஞ்சம் அப்படின்னு. சார் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை சார் நாங்கள் அப்படின்ன உடனே கொஞ்சம் மழுப்பினார் டைரக்டரு. உடனே நம்ம சேகர் பாபு ஐயா வந்து சொன்னார், தம்பி நான் தப்பா கராட்டே பாபு அப்படின்னு. இப்படி நகைச்சுவையாகவும் அன்பாகவும் அந்த படத்துக்கு வாழ்த்து சொன்ன சேகர் பாபு ஐயாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you sir. இந்த மாதிரி பல பேர்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கிற நம்ம சேகர் பாபு ஐயா அவர்கள் வந்து என்னையும் இந்த விழாவுக்கு கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷம்.
முதல்ல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஹாப்பி பர்த்டே. நாங்கள் எல்லாரும் அவருடைய உடல் நலத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எப்போவுமே அவர் ஹெல்த்தியாக இருக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது. இது வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும், இன்னொன்று சினிமாவின் எப்போவுமே ஒரு சினிமாவை வந்து நெருக்கமாக கொண்ட நம்மளுடைய முதலமைச்சர் எங்களுக்கு நிறைய நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு சினிமாவில். அதில் முக்கியமாக சொல்ல போனோன்னா கிட்டத்தட்ட வந்து 90 ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட் வந்துட்டு பையனூரில் சினிமா துறையினருக்காகவே ஒதுக்கி வச்சிருக்கார் அவர். இந்த மனசு யாருக்கும் வராது. இதை வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதை வந்து ஜியோவில் வந்துட்டு கலைஞர் ஐயா அவர்கள் முதல்ல அதுக்கு வந்துட்டு ஆரம்பித்து வச்சார். அதை இன்றைக்கி நினைவாக்குன மு.க. ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு இடத்துல ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங்கும் கட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இது இல்லாமல் மேலும் சினிமாவில் இன்னும் சினிமாவின் நண்பனாக விளங்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி. நிறைய நல்ல உதவிகள் பண்ணிகிட்ருக்காரு சினிமாவில். நான் ஏன் வெறும் சினிமாவை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு அது தெரிஞ்ச ஒரு சப்ஜெக்டுன்றதுனால. இன்னொன்று, இங்கே நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க, நிறைய நடிகர்கள் அரசியல்வாதிகளாக ஆனவங்க இருக்காங்க. நான் நம்ம கருணாசனனும் சரி, நளினி மேடமும் சரி, எல்லாருமே. ஆனால் நான் என்றைக்குமே ஒரு கலைஞனாக மட்டும் இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அந்த கலைஞனுக்கு இந்த மாதிரி மேடையில் கூப்பிட்டு மரியாதை பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.